Hi friends, welcome to our channel. நம்ம நர்சரிக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து இன்றைக்கி ரோஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. அதாவது நம்ம ஊரில் ஒன் வீக்காக நல்லா ஹெவி ரெயின்ஸுங்கிறதுனால நம்ம ரோஸ் இறக்கலை, இன்றைக்கி தான் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. அதுவும் ரோசஸில் பார்த்தீங்கன்னா HD rose, Dutch rose, bunch rose எல்லாமே வந்திருக்கு. பட் நம்ம இன்றைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா பஞ்ச் வகையான ரோசஸை பற்றி மட்டும்தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எந்த நாட்கள்லையுமே பராமரிப்பு கம்மியாக இருந்தாலும் அதிக அளவில் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரோஜா செடிகள் என்னென்ன கலரில் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குன்னு தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி கொத்து வகை ரோஜாவில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்குன்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோவில் நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸ் தாங்க. இந்த பன்னீர் ரோஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காடுகளில் அதிக அளவில் பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல மகசூல் வருது. அதேமாதிரி அதிக லாபம் தரக்கூடிய ஒரு பயிராக மாறிடுச்சு. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டெரஸ் கார்டனில் க்ரோ பேக்கில் வளர்த்தாலும் சரி, நிலத்தில் வளர்த்தாலும் சரிங்க, நல்ல அதிக அளவில் பூக்கள் பூக்குது. அதே மாதிரி எல்லா கிளைமேட்லையுமே பிளான்ட்டும் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக அளவில் மொட்டுக்கள் எடுத்து அதிக பூக்கள் பூக்கக்கூடிய தன்மையோடு இந்த ரோசஸ் இன்றைக்கி இருக்குங்க. அதனால தான் நிறைய பேர் பயிராகவும் பண்ணுறாங்க. இந்த அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடிய ஆந்திரா பன்னீர் ரோஸ் செடி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டைகர் ரோசஸ் தாங்க. டைகர் ரோசஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா yellow with red and red with white, ரெண்டு ரகமும் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த டைகர் ரோஸ் பார்த்தீங்கன்னா பிளான்ட் ஷார்ட்டாக தாங்க இருக்கும். அதாவது மற்ற டச் ரோசஸ் மாதிரி ஹைட்டாக வளராது. பட் பூக்கள் பார்த்தீங்கன்னா எந்த நாள்லையுமே கொத்து கொத்தாக பூக்குங்க. இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கிற ரோசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியிலையுமே, அதாவது எல்லா ஏரியாலையுமே பார்த்தீங்கன்னா கிளைமேட் மாறினாலுமே பூக்கள் கொத்து கொத்தாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி செடிக்கு ரெகுலராக நம்ம மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணும்போது, அதாவது மாதத்துக்கு 2 முறை உரம், வாரத்துக்கு ஒரு முறை மேலே தெளிக்கிற உரம் நம்ம யூஸ் பண்ணும்போது பிளான்ட்டும் ஹெல்த்தியாக இருக்கும். பூக்கள் அதிக அளவில் ரிப்பீட்டடாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடிய இந்த டைகர் ரோஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பூக்கள் அதிகம் பூக்கக்கூடிய ஒரு ரேர் வெரைட்டிங்க. அதாவது மார்கோ கோஸ்டர் ரோசஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மார்கோ கோஸ்டர் ரோசஸில் ஒயிட் கலர் ரொம்ப ரொம்ப ரேரான ப்ரீட், கிடைக்கிறது ரொம்ப சிரமம். அதை வருடத்திற்கு ஒரு முறை 2 முறை தான் கிடைக்கும். இந்த மார்கோ கோஸ்டர் ரோசஸ் இன்றைக்கி நம்ம நர்சரி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கிளைமேட்டாக இருந்தாலும் பிளான்ட் ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக அளவில் ரிப்பீட்டடாக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். இந்த மார்கோ கோஸ்டர் ரோசஸோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூக்கள் ரொம்ப மலராமல் மொட்டுக்கள் பார்க்குறதுக்கு கேபேஜ் மாதிரியே இருக்குங்க. அதனால தான் எல்லா மொட்டுக்களும் அதே மாதிரி இருக்கும். அதிக அளவில் மொட்டுக்கள் வைக்கும். அதனால தாங்க இந்த மார்கோ கோஸ்டர் ரோசஸ் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வெரைட்டி. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ப்ரீட் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா தக்காளி ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய நிலத்தில் விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ரோஸில் இதுவும் ஒரு வகைங்க. மெராபல் ரோசஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா கடைகளில் பட்டன் ரோஸ் 100 கிராம் 200 கிராம் கிலோ கணக்குலையும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அதிகம் பயிர் பண்ணுறாங்க.
இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த செடிகளுக்கு மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 2 முறை உரம் கொடுக்கணுங்க. தொழு உரம், வெர்மி கம்போஸ்ட், டிஏபி இந்த மாதிரி எந்த ஃபர்டிலைசர் வேணாலும் கொடுக்கலாங்க. பட் எது கொடுத்தாலுமே மாதத்துக்கு 2 முறை கொடுக்கும்போது பிளான்ட் நல்லா மெச்சூரிட்டியாக வளர்ந்து இந்த மாதிரி அதிக அளவில் கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த தக்காளி ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய மிராபல் ரோஸ் கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒயிட் பட்டன் ரோசஸ் தாங்க. இந்த ஒயிட் பட்டன் ரோசஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. 10 நாட்கள் வரையும் மொட்டுக்களில் இதழ்கள் தாங்கி நிற்கக்கூடியதுங்க. எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வளரும். பிளான்ட் ஷார்ட்டஸ்ட்டாக இருக்கும். அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியது. இன்றைக்கி இந்த மில்க் ஒயிட் பட்டன் ரோசஸ் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா மினியேச்சர் பிங்க் பட்டன். இதை வந்து சில்லி ரோசஸ்ன்னு சொல்லி நர்சரிகளில் சொல்லுவோம். இந்த மினியேச்சர் பிங்க் பட்டன் ரோஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா ஆர்னமெண்டல் பர்பஸ்க்கு ரொம்ப சூட்டபிளான பிளான்ட்டுங்க. அதாவது அழகுக்கோசரம் மட்டுமே ரோஸ் செடி வளர்க்குறோன்னு பிளான்ட்டு தேடுறவங்களுக்கு இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா எந்த நாள்லையுமே நல்ல பஞ்சஸாக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். எல்லா கிளைமேட்லையுமே பிளான்ட்டும் ஹெல்த்தியாக வளரும். பூக்கள் அதிக அளவில் பூக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த pink miniature button roses stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா இலைகள் மாதிரியே பூக்கள் பூக்கக்கூடிய க்ரீன் ரோசஸ் தாங்க. க்ரீன் ரோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் பிரீட். நிறைய பேர் க்ரீன் ரோசஸ்னால் டச்சு ரோஸ் மாதிரி, அதாவது ஊட்டி ரோஜா மாதிரி பூக்கும்னு நினச்சிக்கிறீங்க. இதாங்க ஒரிஜினல் க்ரீன் ரோஸ் பிளான்ட். இப்போதைக்கு நம்ம நர்சரிகளில் அவைலபிளில் இருக்கக்கூடிய க்ரீன் ரோஸ் இதாங்க. இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா இலைகள் மாதிரியே தாங்க இருக்கும். பட் ஃப்ராக்ரன்ஸ் மைல்டாக இருக்கும். அதே மாதிரி கொத்து கொத்தாக தாங்க பூக்கும். எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வரக்கூடியது. இன்றைக்கி இந்த க்ரீன் ரோஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ரெட் ரோஸ் கலெக்ஷன். இதோட எக்ஸாக்ட் ஐடி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் பூக்கள் பார்த்தீங்கன்னா டிஏ ரோசஸ் மாதிரி கப் ஷேப்பில் தாங்க பூக்கும். நல்லா பூக்கள் பெருசாக வரும். பூக்கள் எந்த அளவுக்கு பெருசாக பூத்தாலும் நல்லா கொத்து கொத்தாக தாங்க பூக்கும். அதாவது ஒரே கிளைகள் 8 மொட்டுக்கள் 10 மொட்டுக்கள் வைக்கக்கூடிய எபிலிட்டி கொத்து கொத்தாக தான் பூக்கும். டார்க் ரெட்டிஷில் பூக்கக்கூடியது. அதே பிளான்ட் பார்த்தீங்கன்னா மீடியம் ஹைட்டு தான் வரும். ரொம்ப ஹைட்லாம் போகாதுங்க. பட் பூக்கள் அதிக அளவில் ரிப்பீட்டடாக எல்லா நாட்கள்லையுமே பூத்துக்கிட்டே இருக்கக்கூடியது. ரோஸ் செடிகளை பொறுத்தவரையும் எல்லா செடிகளுக்கும் சேம் மெயின்டெனன்ஸ் தாங்க. மற்ற செடிகளுக்கு என்ன மெயின்டெனன்ஸோ அதே இந்த ரோஸுக்கும் நீங்கள் பண்ணாலே போதும். பூக்கள் சைஸ் குறையாமல் உங்களுக்கு ரிப்பீட்டடாக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த apple red rose collection stocks வந்திருக்குங்க. அதேமாதிரி இந்த ரெட் ரோஸ் பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோசஸ்க்கு ஈக்குவலாக 40லேருந்து 60 பெட்டல்ஸ் வரையும் இருக்கக்கூடிய எபிலிட்டி இருக்குங்க. அதே எத்தனை மொட்டுக்கள் எடுத்தாலும் பூக்கள் பெருசாகவே பூக்கும். எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக பூக்கள் பூக்கக்கூடிய தன்மை இந்த ஆப்பிள் ரெட் ரோஸ் கலெக்ஷன்ஸ்க்கு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த apple red rose collection stocks வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரோஸ் தாங்க. பாருங்கள், செடி கையில் பிடிக்கிறோம், ஒரு முள் கூட இருக்காதுங்க. முள்ளே இல்லாத ரோஜானா இதாங்க சொல்லலாம். இந்த ரோஸோட நேம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸுங்க. பூக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க் பிங்க் கலரில் நல்ல பஞ்சஸாக பூக்கக்கூடியது. ஃப்ராக்ரன்ஸ்லாம் இருக்காதுங்க. பட் இருக்கிற ரோசஸ்லேயே ஆர்னமெண்டல் பர்பஸுக்கு இதுவும் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு உங்களுக்கு சாய்ஸாக இருக்கும். அந்த அளவுக்கு அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியது. எல்லா கிளைமேட்லையுமே பிளான்ட் ஹெல்த்தியாக வரும். எந்த நாட்கள்லையுமே கொத்து கொத்தாக பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்பான ரகம் தாங்க இந்த காஷ்மீர் ரோஸ் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரூபி ரெட் ரோசஸ் தாங்க. இந்த ரூபி ரெட் ரோசஸ் பார்த்தீங்கன்னா காடுகளில் பயிர் பண்ணுறாங்க. பூக்கள் நல்லா கொத்து கொத்தாக வரக்கூடிய பட்டன் வகையில் இதுவும் ஒரு வகை. இதில் பூக்கள் பார்த்தீங்கன்னா பூக்களோட உள்பக்கம் நல்லா டார்க் ரெட் கலர்லேயும் அவுட்டர் ஸ்கின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் ஒயிட் கலர்லேயும் இருக்குங்க. எல்லா பூக்களுமே இதே மாதிரி தான் வரும். பட் பிளான்ட் நல்லா வளர வளர பூக்களில் மொட்டுக்களின் கிளைகளில் மொட்டுக்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக வரும். அதான் ஒரே கிளைகளில் 20 மொட்டுக்கள் 30 மொட்டுக்கள் எடுக்கக்கூடிய எபிலிட்டிக்கு பூக்கள் பூக்கக்கூடிய ரகம் தாங்க இந்த ரூபி ரெட் ரோஸ் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. பிளான்ட் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர்பாக வந்திருக்கு. அதேமாதிரி இந்த மாதிரி button roses, English breed roses எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைட் இருக்காது. பட் லைஃப் லாங் உங்களுக்கு கிட்டத்தட்ட 5லேருந்து 8 வருஷம் வரையும் அதிகமாக பூக்கள் பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதாங்க இந்த பஞ்ச் ரோஸ் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த பஞ்ச் ரோஸ் கலெக்ஷனில் ரூபி ரெட் வெரைட்டியும் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கிற ரோஜாவில் பார்க்குறது நாட்டு வகை ரோஜா தாங்க. இதை வந்து 7 டேஸ் ரோசஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். 7 டேஸ் ரோசஸில் பார்த்தீங்கன்னா இது மொட்டாக இருக்கும்போது மேலே பிங்க் ஷேடு இருக்கும். பாருங்கள், இதழ்கள் மொட்டாக இருக்கும்போது மேலே பிங்க் ஷேடு இருக்கும். மலர்ந்ததுன்னா இந்த மாதிரி சாண்டல் கலரில் வரக்கூடியது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்ல மில்க் சாண்டல், அதாவது மில்க் ஒயிட் சாண்டலில் வரக்கூடியது. அதை வந்து பார்லேடி ஜார்டின்ஸ்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ரெண்டு வகையான 7 டேஸ் ரோசஸுமே நம்ம நர்சரியில் ஸ்டாக்ஸ் இருக்குங்க. இந்த 7 டேஸ் ரோசஸ் பார்த்தீங்கன்னா நிலத்துல நட்டாலும் சரி, க்ரோ பேக்கில் நட்டாலும் சரி, ஒரு 6 மாதம் நீங்கள் செடியை வளர்த்துட்டிங்கன்னா மாதம் ஒரு 200-300 பூக்கள் பூக்கக்கூடிய எபிலிட்டி செடிக்கு வந்துருங்க. நீங்கள் தாராளமாக பூக்கள் பறிக்கலாம். நம்ம பன்னீர் ரோஸோட அதிக அளவில் மகசூல் தரக்கூடியது, எல்லா கிளைமேட்டுக்குமே ஹெல்த்தியாக வரக்கூடியதாங்க இந்த 7 டேஸ் ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு 7 டேஸ் ரோசஸில் 2 கலருமே ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, பன்னீர் ரோஜா, பாக்கு பன்னீர் ரோஜா, நாட்டு பன்னீர், ஆந்திரா பன்னீர், ஒயிட் பன்னீர் எல்லாமே ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபயர் ரோசஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். இதோட எக்ஸாக்ட் ஐடி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவும் நல்லா பஞ்சஸாக பூக்கக்கூடிய எபிலிட்டி உடைய ரோசஸ் தாங்க. அதே மாதிரி பிளான்ட் ஷார்ட்டஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த ஃபயர் ரோஸ் கலெக்ஷன்ஸுமே இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்த இந்த பஞ்ச் ரோஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, இது போல் இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் வந்திருக்கு. அதாவது வனிஷா, ஆப்ரிகாட் அபரா, இது இல்லாமல் Dutch roses, HD roses, double delight, cherry brandy, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷனுமே ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அடுத்த வீடியோவில் பெரிய பூக்கள் மட்டுமே ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வருங்க.
அதேமாதிரி நம்ம வீடியோவில் வர பிளான்ட்ஸ் வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்சல் பார்த்தீங்கன்னா MSS parcel, professional courier, DTDC courier, ST courier இந்த 4 சர்வீஸ் மூலியமாக உங்களுக்கு அனுப்பி கொடுப்போம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கண்டினியூஸாக மழை பெஞ்சதுனால லாஸ்ட்டு 1 வீக்காக பேக்கிங் ஒர்க் இல்லைங்க. நாளையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். அதனால் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு நாளையிலேருந்து ரெகுலராக பார்சல் டிஸ்பேச் ஆகிடும். ஒன் செகண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.